அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இத்தனை நாள் நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கே உரிய ஒரு சிறப்பான நாள் நாளைய தினம் தொடங்கவிருக்கிறது. இரண்டு நாட்கள் இந்த நட்சத்திரமும் திதியும் சேர்ந்து வருகின்றது. அதாவது நாளைக்கு காலையில ஆரம்பிச்சு திங்கட்கிழமை காலை, அதாவது மதியம் வரைக்கும் இருக்கின்றது. ஸோ இப்போ நம்ம சொல்ல போற இந்த வழிபாடை நாளைக்கு காலை பதினோரு மணிலிருந்து திங்கட்கிழமை காலை பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இதை செய்யும் பொழுது நீங்கள் ரொம்ப சுத்தமாக தூய்மையாக இருக்க வேண்டும். எந்தவித தீட்டுகளும் இருக்கக்கூடாது. அதை மாதிரி அசைவம் சாப்பிட்டேன் மறந்துட்டேன், ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலான தகவலோடு சொல்கிறேன். அசைவம் சாப்பிட்டு எக்காரணத்தை கொண்டும் இதை நீங்கள் செய்யக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது உங்களுக்கு. நாளை காலை இருபத்தி நாலாம் தேதி காலை பதினோரு மணிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணி வரை இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாடு முருகனை வேண்டி நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வருவதற்கு இந்த வழிபாடை முழு நம்பிக்கையோட நம்ம எல்லாருமே செய்யலாம். எப்பொழுதும் சொல்ற மாதிரி நம்மளுடைய சேனல்ல எப்பொழுதுமே மிக எளிமையாக அனைத்து தர மக்களும் பின்பற்றக்கூடிய வகையில் வழிபாட்டு முறைகள் நம்ம தினம்தோறுமே நம்ம சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில நாளைய தினம் நீங்க மறக்காம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இதோடு சேர்ந்து அகத்தியர் அருளிய முருகன் மந்திரத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதையும் நீங்க இந்த வழிபாடை செஞ்சுட்டு உச்சரிங்க. நீங்க நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உங்களுடைய கடன் சுமையானது மிக விரைவில் தீரும். முருகனுடைய பெயரால் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை நம்மளை வந்து ஒரு நாளும் முருகர் கைவிட மாட்டாரு. நிச்சயமாக அவருடைய பன்னிரெண்டு கைகளில் ஏதாவது ஒரு கையை கொடுத்தாவது நம்மளை நிச்சயம் காப்பாற்றுவார். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவையானது நம்ம வீட்டு சமையலறையில இருக்கக்கூடிய கல்லுப்பும் மிளகும் தாங்க. இந்த கல்லுப்பு மிளகு அப்படிங்கிறத கோவில் பலிபீடத்துல வேண்டிக்கிட்டு நம்ம கொட்டிட்டு வருவோம். இது வந்து மிக மிக பழமையான ஒரு வழிபாட்டு முறை. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் வந்திருக்குது அப்படின்னா அந்த கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக போய் உப்பு மிளகு கொட்டுவாங்க. அல்லது நம்ம உடம்புல ஏதாவது ஒரு தீய சக்தி அல்லது நோய் வந்துடுச்சு, ஒரு கட்டி வந்திருக்குது, அது வந்து கரைஞ்சு போகணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு இந்த உப்பு மிளகை பெரும்பாலும் அம்மன் கோவில் பலிபீடத்துல இதை வந்து கொட்டுவது வந்து வழக்கம். இது வந்து ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். கோவில்ல மட்டும் கிடையாதுங்க, வீட்லையும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்லாம் போகணும் அப்படின்னா இந்த உப்பு மிளகை வச்சு நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கம். உப்பு கல்லுப்பை நீங்க தனியா பார்த்தாலும் அதற்கு தனி சக்திகள் இருக்குது. மிளகை நீங்க தனியா பார்த்தாலும் அதற்குன்னு சில சக்திகள் இருக்குது. இப்படி இந்த உப்பையும் மிளகையும் சேர்த்து நம்ம முருகனையும் வேண்டி ஒரு சிறப்பான வழிபாடு இந்த பங்குனி உத்திர தினத்துல செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில நம்ம நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய கடன் சுமையானது இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பயனடைங்க. முழு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உப்பு மிளகையும் சேர்த்து இப்படி காமிச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் சரியாக பனிரெண்டு உப்பு கற்களை எடுத்துக்கோங்க. அதை மாதிரி பனிரெண்டு மிளகுகளை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செய்யும்போது வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ வச்சு உட்கார்ந்து செய்யுங்க. இதை நீங்கள் செய்வதற்கு வீட்டில் ஒரு நபர் செஞ்சால் போதும். இப்போ சில வழிபாடுகள்லாம் ஒருத்த ஒருத்தவங்க அவங்கவுங்களுக்கு வேண்டியதை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வீட்டில் தலைவர், அதாவது கடன் சுமைக்கு யார் பொறுப்பேற்கிறார், அவங்க வந்து அவங்க மட்டும் இதை செஞ்சிங்கன்னா போதும். இப்போ கணவன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, மனைவி நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னா மனைவி அவங்க வந்து செய்யலாம், தவறு கிடையாது. இப்போ மனைவிக்கும் மாதவிடாய் அப்படின்னா அவங்க பிள்ளை, அந்த குடும்பத்திற்கு அடுத்த தலைவராக ஆகக்கூடியவங்க அவங்க பிள்ளை விவரம் தெரிஞ்சவராக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து இதை செய்யலாம். வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சாலே இது போதுமானது. செய்யக்கூடியவர்கள் சுத்தமாக இருக்கணும், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பனிரெண்டு உப்புக்கற்கள், பனிரெண்டு மிளகை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன் பனிரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்கன்னா இந்த பங்குனி உத்திரத்துக்கும் எண் பனிரெண்டுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. பனிரெண்டாவது மாதத்தில் பனிரெண்டாவது அந்த உத்திர நட்சத்திரம் அதோடு சேர்ந்து வருவதால் நம்ம வந்து பனிரெண்டு மிளகுகளை எடுத்துக்கிறோம், பனிரெண்டு உப்பை எடுத்துக்கிறோம். அதை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடுங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தாங்க. ஒரு கண்ணாடி பவுல் தாங்க எடுத்துக்கணும். மெட்டல்லு, அதுக்கப்புறமேல் வந்து ஸ்டீலு அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதை மாதிரி பிராஸு, காப்பரு அதை மாதிரி பவுலும் எடுத்துக்கக்கூடாது. மண் அல்லது கிளாஸு இல்லை செராமிக்கு கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதை செய்யும் பொழுது உங்கள் பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு முருகர் படத்திற்கு முன்பு அமர்ந்து கூட நீங்கள் செய்யலாம். சரியாக பனிரெண்டு உப்புக்கள், பனிரெண்டு மிளகு, அதை மட்டும் எடுத்து நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் தனியாக கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் டெமோ அப்படிங்கிறதால இதில் போடுறேன். நீங்கள் தனியாக பனிரெண்டு உப்புக்கள், கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கக்கூடிய உப்புக்கள் பனிரெண்டு பனிரெண்டு மிளகு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்று ஒன்று ஒன்றா இதில் வந்து போடுங்க. போடும்போது உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற பண பிரச்சனை, வறுமை, கடன் இவை எல்லாம் கம்ப்ளீட்டாக என் லைஃப்லேருந்து போயிடணும் அப்படிங்கிறத, எல்லாமே போயிடணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த மாதிரி ம ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக நீங்கள் வந்து உங்களுடைய பண பிரச்சனையை உணர்ந்து செய்யுங்க. உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் உங்களுக்கு அபரீதமான பண வரவு ஏற்பட போகிறது. கடன் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. கடன் பிரச்சனையோ அல்லது வட்டி கட்டுவது, இந்த தேதி வந்துடுச்சு வட்டி கட்டணும் அப்படிங்கிற ஒரு பயமோ பதட்டமோ உங்களுக்குள் வரக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டு சரியாக இந்த பனிரெண்டு உப்பையும் பனிரெண்டு மிளகையும் இந்த தண்ணீரில் போடுங்க. போட்டு முடிச்சுட்டு முருக கடவுளையும் நல்லா வேண்டிக்கோங்க.
வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீர் வந்து நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் இரவு முழுவதும் வச்சிடலாம். இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் இது பூஜை அறையில் இருக்கட்டும். திங்கக்கிழமை காலையில் கால் படாத இடத்துல எடுத்து ஊற்றிடுங்க. இப்போ திங்கக்கிழமை நைட்டு செய்கிறீங்கன்னா திங்கக்கிழமை இரவு முழுவதும் இது உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் கால் படாத இடத்துல எடுத்து ஊற்றிடுங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, அந்த கடன் தீர்வதில் என்னெல்லாம் தடைகள் சிக்கல் இருக்குதோ அது எல்லாமே நம்மளை விட்டு போனதாக அர்த்தம். அதனால் இதை செய்யுங்க. இப்போ அடுத்து நான் ஒரு பாடலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை வந்து இதை செஞ்சுட்டு நீங்கள் அதை உச்சரிக்கும் பொழுது அதையும் நீங்கள் பன்னிரெண்டு முறை உச்சரிங்க, ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் படிக்க தெரியும் நான் வந்து அதை உச்சரிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை நீங்கள் உச்சரிங்க. அப்படி இல்லாதவங்க இதை மட்டும் அவசியம் கட்டாயம் செய்யுங்க.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தாங்க மிகவும் சக்தி வாய்ந்த அகத்தியர் அருளிய முருகன் மந்திரம். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் இந்த முருகன் மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு அதை தொடங்கணும்னா நிச்சயமாக அது வெற்றி அடையும். இந்த மந்திரத்தை பனிரெண்டு முறை நீங்க இந்த வழிபாடை செஞ்சு முடிச்சதும் சொல்வது அப்படிங்கிறது நல்லது. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா
அப்படிங்கிறத இந்த மந்திரத்தை நீங்கள் பன்னிரெண்டு முறை உச்சரிங்க. இதை நம்ம உச்சரிச்சாலே நம்மளுக்கு வந்து ஒரு தைரியம் வருதுங்க. ஏன்னா முருகர் நம்ம கூடயே இருந்து நம்மளை வழி நடத்துவாருன்னு. அதனால அனைவரும் இந்த பொன்னான நாளை தவற விடாதீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடம் செலவு செய்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.